ஹிந்தியில் வெளியான கோலிவுட் திரைப்படங்களில் முதல் நாளில் அதிகமாக வசூல் செய்த முதல் ஐந்து திரைப்படங்கள் எது அப்படிங்கிற பட்டியலை ரமேஷ் பாலா வந்து வெளியிட்டிருந்தார். அந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கும் படம் superstar Rajinikanth அவர்கள் நடித்த ரோபோட் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து முதல் நாளில் ஹிந்தியில் ரெண்டு புள்ளி நான்கு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த பட்டியலில் நான்காவது இடத்தை பிடித்திருக்கும் படம் விஜய் நடித்த லியோ திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஹிந்தியில் முதல் நாளில் மூன்று புள்ளி ஐந்து ஒரு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கும் படம் சமீபத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து மூன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி கலெக்ட் பண்ணி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கும் படம் superstar Rajinikanth அவர்களுடைய கபாலி திரைப்படம் தான். கபாலி வந்து முதல் நாள்லேயே ஐந்து புள்ளி ரெண்டு கோடி வந்து ஹிந்தியில் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த பட்டியலில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறதும் சூப்பர் ஸ்டாருடைய படம் தான். டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் தான் ஹிந்தியில் வந்து அதிகமாக கலெக்ட் பண்ண கோலிவுட் திரைப்படமாக இருக்குது. அதாவது முதல் நாளில் அப்படி பார்க்கும்போது முதல் நாளில் மட்டுமே இருபது புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. முதல் நாள்லேயே ஹிந்தியில் இருபது கோடி அப்படிங்கிறது இனி வரும் தமிழ் படங்களுக்கு கனவு தான். மேபி தலைவரோட கூலி படம் வேணால் இந்த ரெக்கார்ட்ஸை முறியடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மற்ற நடிகர்களுடைய படங்கள் வந்து இந்த அளவுக்கு வசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த டாப் ஃபைவ் படங்களில் பார்த்தீங்கன்னா மூன்று படங்கள் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள், ரெண்டு படம் தான் வேறவங்க படம். அதுலேயும் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரோபோட் திரைப்படமே முதல் நாளில் ரெண்டு புள்ளி நான்கு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பக்கமாக முதல் நாள்லேயே கலெக்ட் பண்ணியிருக்கு. அதுவும் எப்போது ரெண்டாயிரத்தி பத்தில். அந்த டைமில் டிக்கெட் ப்ரைஸ்லாம் எவ்வளோ, அதுக்கப்புறம் இப்போல்லாம் எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்னு பாருங்கள். பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டு புள்ளி நான்கு கோடி கலெக்ட் பண்ணியிருக்குன்னா அப்போது இன்றைய மதிப்புப்படி பார்த்தோன்னா அதுவே மிகப்பெரிய தொகையாக தான் வரும். இதனால தான் சூப்பர் ஸ்டார் வந்து அன்று முதல் இன்று வரையும் அசைக்க முடியாத நம்பர் ஒன் இடத்துல இருக்கார்.